ஹாய், இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று போட்ட வீடியோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல. பார்த்தவங்க வந்து ஒரு 2-3 பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு அதில் உள்நோக்கம் என்னன்னு சொல்லுங்கள். அது இந்த வீடியோ போடுறது வந்து எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. எங்கேயோ இருக்கிற ஒரு பையனோ ஒரு பொண்ணோ வாழ்க்கை எப்படி இருக்குது பாருங்களேன் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் வந்து அதை யோசனை பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு அட்வைஸ் பண்ணுவோம். அட்வைஸு பண்ணலாம், பண்ணுறது ஈஸி. ஆனால் அதை அவங்க கேட்கணும். கேட்டு கடைப்பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்தான். அவங்கவுங்க மனநிலையை பொறுத்து இருக்குது. எனக்கு வந்து அந்த பொண்ணும் பையனோட வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கடவுள் புண்ணியத்தில் அவங்க 2 பேர் பிரியக்கூடாது. மன திருப்தியாக 2 பேரும் மனசுக்கு ஏற்றுக்கிட்டு 2 பேர் சேர்ந்து வாழணும். பண்ணாரி அம்மன் சார்பாக ஒரு குழந்த ஒன்று இருக்கணும். அதுதான் என்னோட வேண்டுதலும் கூட. அவங்கள எந்த ஊருன்னு சொல்லக்கூடாது, எந்த பேருன்னு சொல்லக்கூடாது. அவங்க 2 பேர் சேர்ந்து வாழணும், பிரியக்கூடாது. ஆனால் அந்த பையன் மனைவி மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிறாப்படி. பேசும்போதே தெரிஞ்சுது, வருத்தமாக பேசினப்படி பேசுகிற வார்த்தைகள்லே தெரியும். ஏன்னா மனசில் வருத்தம் இருந்தால் தான் வெளியில் யார்கிட்டயே சொல்லணும்னு தோணும். அந்த பையனுக்கு வந்து மனசில் வருத்தம் இருந்தது. அதை தான் நான் சொன்னேன். எனக்கு வந்து நிறையா அந்த வாழ்க்கையை பற்றி பேசணும்னு தோணுது. உண்மையாகவே அந்த பொண்ணோட நம்பர் கிடச்சதுன்னா நான் வாழ்க்கையை புரிய வைப்பேன். ஒரு ஆண் துணை இல்லாத பெண்ணோட வாழ்க்கை எப்படி கஷ்டப்படணும் அப்படின்றதையும் புரிய வைப்பேன். ஒரு பெண் துணை இல்லாத வாழ்க்கை ஒரு ஆண் எப்படி கஷ்டப்படுவான்றது அதையும் நான் புரிய வைப்பேன். கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த தம்பி லைனில் வந்தா அப்படின்னா நம்பர் வாங்கி நான் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கிட்ட பேசுவேன். அது வந்து பண்ணாரி அம்மனோட அருள் வாக்கு எனக்கு கிடைக்கணும். அந்த பண்ணாரி அம்மா தான் அந்த அருளை கொடுத்து அந்த பொண்ணோட நம்பர் எனக்கு கிடைக்க வைக்கணும்னு நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். உண்மையே எனக்கு அதுலேருந்து அதே ஒரு நினப்பு தான். அந்த பையன் ஊர் தெரியாது, ஊர் சொல்லியிருக்கா அப்படியே அந்த ஊரில் போய் எங்கன்னு போய் யாரை போய் கேட்க முடியும்? நம்ம போய் கேட்க முடியுமா? அதெல்லாம் தப்பு. அந்த பையன் கண்டிப்பாக பண்ணாரி அம்மா வந்து அந்த பையனை லைவில் வர வைக்கணும். வர பேரும் ஞாபகம் இருக்குது, வர வைக்கணும். அந்த பொண்ணோட நம்பர் வாங்கினா நான் கண்டிப்பாக பேசுகிறேன். பேசுனா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். என்னோடய ஆசையும் அதுதான். அந்த அவங்க 2 பேர் பிரியக்கூடாது. ஏன்னா அந்த தம்பியை நினச்சிட்டு இருக்கலாம், அந்த பொண்ணை விட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ணுறது ஈஸின்னு நினச்சிட்டு இருக்கலாம். அந்த 2வது பொண்ணு அமையுது பார்த்தீங்களா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருப்பா, அந்த பொண்ணுக்கு குழந்த இருக்கும்னு எப்படி தெரியும்? நமக்கு எதாவது தெரியுமா? தெரியாது. அந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கும்னு நமக்கு தெரியுமா? தெரியாது. இன்னும் சொல்லுவாங்க, முந்தின சோறு மொனை உடஞ்சி போச்சுன்னா பிந்தின சோறு அசிங்கன்னு தான் சொல்லுவாங்க. அது ஒரு மாதிரி வேறு வேறு வார்த்தைகள் வரும். இந்த வசனம் வந்து புரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதுமாரி தாங்க ஒரு வாழ்க்கையை நீங்கள் மிஸ் பண்ணிட்டுனா அது 2வது வாழ்க்கை அந்த மொதல் வாழ்க்கையில் கிடைக்கிற மரியாதை மாரி வராது. அது நிறைய பேருக்கு தெரியும்.
நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த பையனையும் பிள்ளையும் நினைக்கும்போது. கண்டிப்பாக நான் அந்த பையன்கிட்டையும் சரி அந்த பிள்ளைகிட்டையும் சரி பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குமான்னு கடவுள்கிட்ட ஒரு வாக்குறுதி வச்சுருக்கேன். அப்பையிலேருந்து அந்த பையன் என்கிட்ட பேசுனதுலேருந்து அதுதான் நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாங்க, அந்த பையன் எப்படி லைவில் வராப்படியா இல்லையா, இல்லை அந்த பையன் அந்த வீடியோவை பார்த்துட்டு கூட என்கிட்ட பேசலாம் இல்லையா? எனக்கு வந்து அந்த பையனை பிள்ளையும் சேர்ந்து வாழணும், ஒரு குழந்த இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். நிறைய பேர் குழந்த இல்லாதவங்க சேர்ந்து வாழுறாங்க. குழந்த இல்லைன்னா என்னங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. நமக்கு என்ன ஒன்று வேணா வேறு எது குழந்த ஒன்று தத்தெடுத்துக்கலாம் இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள கணவன் மனைவிக்கு குழந்தையாகவும் மனைவி கணவனுக்கு குழந்தையாகவும் இப்படி வாழலாம். நிறைய பேர் அதுமாதிரி நினச்சி வாழ மாட்டாங்க. குழந்தை இல்லைன்னு ரொம்ப கவலைப்படுறாங்க. என்னை பொறுத்தவரையிலையும் சில பேர் வந்து குழந்தைங்க அப்படின்னு பெத்த பிள்ளைங்களால் வருத்தப்பட்டு மன உடஞ்சி போனவங்களும் இருக்கிறாங்க. அவங்களோட சுச்சுவேஷனில் பார்க்கும்போது குழந்தையே வேணாங்க, கல்யாணம் பண்ணோமா அது இருந்தால் கடவுளாக கொடுத்து இருந்தால் இருக்கட்டும், இல்லைன்னா போகட்டுங்க, நாம் பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை பார்ப்போம், நம்மளால் முடிஞ்ச ஒரு 4 பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தை நிறைய பேர் கொண்டு வரணும். குழந்தை பெற்றுக்கிட்டவங்க மட்டும் என்னங்க சாதிச்சிட்டாங்க? அவங்களுக்கு ஓடி ஓடி பாடுபட்டு சொத்து சுகம் காடு வீடுன்னு எல்லாம் தேடி வச்சு கடைசியில் அந்த பொண்ணுங்க என்ன கஞ்சியாக ஊற்றுதுன்னு நினைக்கிறீங்க? பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி, நான் பொதுவாக யாரையும் பொண்ணுங்க தான் பையங்க தான் அப்படின்லாம் சொல்ல வரல. பொண்ணுங்களும் சரி பையங்களும் சரி நம்ம கிட்ட என்ன இருக்குதுன்றது தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர பிற்காலத்தில் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதே எதிர்பார்த்து செய்கிறாங்க. இல்லை யாரோ ஒருத்தர் தாங்க பெற்றவங்களுக்கு சோறு போடுறாங்க. மீதியெல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நான் பார்த்த வாழ்க்கையிலையும் பெற்றவங்களுக்கு சோறு போடாமல் நிறையா சொத்து பத்து வச்சுருக்காங்க. 10 ஏக்கர் 20 ஏக்கர் காடு தோட்டம்லாம் வச்சுருக்குறாங்க, வீடெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்களாம் பசங்கள்லாம் என்ன தெரியுங்களா பண்ணுறாங்க, ஆளுக்கு பாதியாக பங்கு பிரித்து விட்டுறாங்க. ஆனால் அம்மா அப்பாவுக்கு கஞ்சி ஊற்றுறதில்ல. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். இன்னும் அந்த எப்படின்னா யார் அவங்கள பற்றி சொல்லக்கூடாது, நான் எங்கள் ஊர்லேயே தான் இருக்கிறாங்க, அவங்கள பற்றி சொல்லக்கூடாது, பேர் ஊர் சொல்லாத இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். சோறு போடலைங்க, அவ்வளோ சொத்து வச்சுருக்கிறாங்க, அவங்களாம் சோறு போடல, பாவம். வயசானவங்க சாப்பிட முடியாமல், சாப்பாடு செஞ்சு சாப்பிட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு நேரம் இல்லாமலும் வயிற்றுக்கே இல்லாமல் குடிக்காமல் படுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நான் பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன். அதுதாங்க சொல்கிறேன், குழந்தை இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. யாருமே சரிதான், குழந்தை இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. சரிப்பா, வாழ்க்கையே முடிஞ்ச அளவுக்கு நல்லபடியாக கொண்டுட்டு போங்க. இந்த வீடியோ யார் யார் பார்ப்பாங்கன்னு தெரில, பார்க்குறவங்க எல்லாருமே வாழ்க்கையை நல்லா கொண்டுட்டு போங்க, பெஸ்ட்டாக கொண்டுட்டு போங்க. நாம் வாழுற வாழ்க்கையில் யாருக்கும் ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது. எந்த ஒரு யார்கிட்ட பழகினாலும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பழகுங்க. பழகி பாருங்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகுற பழக்கம் கடைசி வரலையும் நீடிக்கும். நட்பாக பழகுங்க. ஒரு சகோதரன் சகோதரியாக பழகுங்க. நான் இன்னைக்கு வேறு டாபிக் பேசணும்னு தான் நினச்சி முடிவு பண்ணினேன். ஆனால் அது பேசுறதுக்கு டைம் இல்லை. இப்போ பாருங்கள், டைம் ஆச்சு. எனக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு. ஓகே, பாய். பேசிக்கலாம். நாளைக்கு என்ன வீடியோ வரும்னு எதிர்பார்த்துட்ருங்க.